வேர்ல்டு கிளாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. லாஸ்ட் பத்து வருஷத்துல நாலாயிரத்தி நூறு kilometre of national highways construct பண்ணிருக்கோம் தமிழ்நாட்டுல மாத்திரம். அதாவது ஆயிரத்தி முன்னூத்தி மூணு kilometre new railway tracks have been constructed in Tamil Nadu, which is close to the entire network of Sri Lanka. ஆயிரத்தி முன்னூத்தி மூணு புதுசு. நூத்துல தொண்ணூத்தி நாலு வண்டிகள் தமிழ்நாட்டுல, ரயில் வண்டிகள் எல்லாமே எலக்ட்ரிசிட்டியில ஓடுது. டீசல் இல்ல, நிலக்கரி இல்ல. ஐம்பத்தி நாலு kilometre of Chennai metro has been operationalised. சும்மா அடிக்கல் நாட்டுல நடக்குது, வண்டி ஓடுது. நெக்ஸ்ட் சேலம்ல புது ஏர்போர்ட், நெய்வேலியில ஏர்போர்ட், வேலூர்ல ஏர்போர்ட், உடான் ஸ்கீம், சின்ன சின்ன ஏர்போர்ட்ஸ கட்டியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் காரிடாரை பத்தி சொன்னோம், டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியல் காரிடார். அது Chennai, Trichy, Coimbatore, Salem and Hosur industrial nodes இருக்கு. அதுக்கப்புறம் எய்ம்ஸ் மதுரையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே வந்தது, இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா பில்டப் பண்ணணும். ஸ்டேட்ஸுக்கு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் நடக்கணும், நீங்களா உங்களுக்கு வேணுங்கிறத கட்டிக்கோங்க, அசெட்ஸ் கிரியேட் பண்ணிக்கோங்க, எல்லாமே ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர்ல போடாதீங்கன்னு சொல்லி ஃபைனான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் சொல்லலைனாலும் கோவிடுக்கு அப்புறம் பிஎம் சொன்னாங்க, எல்லாருக்கும் கொடுங்க, ஸ்டேட்ஸுக்கு கொடுத்துருங்க. எப்படி கொடுக்கணும்? ஐம்பது வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத, வட்டி இல்லாத கடனா கொடுங்க. அதாவது ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் it be grand, நீங்க திருப்பி கொடுக்க வேண்டிய நிலைமை கூட இருக்காது. அந்த கணக்குல தமிழ்நாட்டுக்கு பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி கொடுக்கப்பட்டிருக்கு. Fourteen thousand nine hundred crores have been given. நீங்க என்ன கட்டிக்க விரும்புறீங்களோ கட்டிக்கோங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல இருந்து ஆரம்பிச்சு.